ஹலோ மக்களே, இந்த செப்டம்பர் மாதம் நம்ம வானியலாளர்கள் black hole பற்றிய ஆராய்ச்சியில் புது மைல்கல்லை எட்டியிருக்காங்க. புது தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம பிரபஞ்சத்தோட தீவிரமான சூழ்நிலைகளை ஊடுருவி ரெண்டு பெரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்புகள் black hole எங்கே உருவாகுது, எப்படி வளருது, தன்னோட சுற்றுப்புற சூழலோட எப்படி தொடர்பு கொள்ளுதுங்கிற நம்மளோட புரிதல்களுக்கு சவால் விடக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு கண்டுபிடிப்புகளை பற்றியும் அதனால நமக்கு காத்திருக்க அதிர்ச்சியை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Join the WHY Crew. Ask more. Discover more.
Leiden யூனிவர்சிட்டியை சேர்ந்த மேட்டஸ் ஃப்ரைபர்க்கும் அவருடைய குழுவினர்களும் முதல் முறையாக 6 பில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய RXJ 1131 சொல்லப்படுற பிளாக் ஹோலோட கொரோனான்னு சொல்லப்படுற பகுதியை அளவிட்டிருக்காங்க. இந்த கொரோனாங்கிறது பிளாக் ஹோலை சுற்றி இருக்க அக்ரிஷன் டிஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய பிளாஸ்மாவால் ஆன அதிக ஆற்றலையும் வெப்பத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பகுதி. புரியல? இதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம 1970க்கு போகணும். 1970ல் வானியலாளர்கள் ஒரு சிறிய ரேடியோ சோர்ஸ் நம்ம மில்கிவே கேலக்சியோட மையப்பகுதியிலிருந்து வர்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு சகட்டேரியஸ் ஏன்னு பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பல வருடங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி ஆதாரங்கள் எல்லாம் சேகரித்து அது ஒரு பிரம்மாண்டமான black hole தான் நிரூபிக்கிறாங்க. பெரும்பாலான நேரங்களில் இந்த black hole அமைதியாகவும் நம்ம கண்களுக்கு புலப்படாமலும் தான் இருந்திருக்கு. ஆனால் எப்போல்லாம் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை விழுங்குதோ அந்த நேரம் மட்டும் அந்த பிளாக் ஹோலை சுற்றி இருக்க இடம் கதிர்களால் ஜொலிக்குதுன்னு, அப்போ ஏற்படக்கூடிய அந்த ஒளி மொத்த மில்கிவே கேலக்சியில் இருக்க ஒளியை விட அதிகமாக இருக்கும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிளாக் ஹோலை சுற்றி இருக்கக்கூடிய ஒளி பிளாக் ஹோல்ல இருந்து வர்றது கிடையாது, அது பிளாக் ஹோலை சுற்றி இருக்கிற வாயுகளாலும் தூசிகளாலும் தான் வருது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மாபெரும் ஈர்ப்பு விசையால அந்த இடம் ஒரு தட்டு மாதிரி சுருங்கி பிளாக் ஹோலை ஒளி வேகத்துல சுத்தி வருது. இதை தான் அக்ரிஷன் டிஸ்க்னு சொல்றாங்க. இந்த disc radio waves, microwaves, infrared, optical, UV rays, X rays, gamma rays இது மாதிரி பல வகையான ரேடியேஷன்ஸை வெளியிடுது. இந்த ரேடியேஷன் வெளிப்படுற இந்த அக்ரிஷன் டிஸ்கை சுற்றி இருக்கிற பகுதியை தான் கொரோனான்னு சொல்றாங்க. நம்ம சாதாரண எக்ஸ்ரே எடுக்க போனாலே நிறைய முன்னெச்சரிக்கையோடு இருக்கும். அப்போ இந்த black hole எவ்வளோ ஆபத்தானதுன்னு யோசிச்சு பாருங்க. இவ்வளோ ஆபத்து நிறைஞ்ச இந்த கொரோனான்ற பகுதியை தான் 50 ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட்ஸ் இருக்கிறதா அளவிட்டிருக்காங்க. அதாவது நம்ம சூரிய மண்டலம் அளவுக்கு பெருசா இருக்குதுன்னு அளவிட்டிருக்காங்க. இதே நேரத்தில் ஷாங்காய் ஆஸ்ட்ரோனாமிக்கல் அப்சர்வேட்டரியை சேர்ந்த டாக்டர் ஆண்டோவும் அவரோட குழுவினர்களும் சுமார் 230 மில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிற ஒரு புது பிளாக் ஹோலை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நம்ம சூரியனை விட கிட்டத்தட்ட 3 லட்சம் மடங்கு பெருசா இருக்கு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த black hole தன்னோட கேலக்சியோட மையப்பகுதியிலிருந்து 3260 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கிறத பார்த்து விஞ்ஞானிகள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்திருக்காங்க. ஏன்னா இதுவரை நம்ம பார்த்த எல்லா பிளாக் ஹோலும் அதோட கேலக்சியோட மையப்பகுதியில தான் இருந்திருக்கு. இந்த ஒரு கண்டுபிடிப்பு பிளாக் ஹோலால் அதோட கேலக்சியோட மையப்பகுதியை தாண்டியும் வளர முடியும்னு அங்கேயும் ஆக்டிவா இருக்க முடியும்ங்கிறதுக்கு ஒரு ஆணித்தனமான ஆதாரமா இருக்கு. அப்போ Galaxy சென்டரை விட்டு இந்த பிளாக் ஹோலால வளர முடியும்னா நம்ம எர்த்துக்கிட்டையும் வர முடியுமா? அப்படி வந்தா என்ன ஆகும்? எர்த் ஏன் நம்ம சோலார் சிஸ்டம் கிட்ட வந்தாலே
சோலி முடிஞ்சுச்சு.